விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சு பொறுக்குதில்லையே நிகழ்ச்சிக்காக ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வணங்கி மகிழ்வோம்.
வணக்கம் குமரையா.
ஐயா, அண்மையில் மதுரையில் விஜய் கட்சியினுடைய மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. அந்த மாநாடு குறித்த சில கேள்விகளோடு நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா, கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில் தன்னுடைய முதல் மாநாட்டை தமிழக வெற்றிக் கழகம் நடத்தியது. இரண்டாவது மாநாடு தற்போது மதுரையில் நடந்து முடிந்திருக்கிறது. முதல் மாநாட்டில் பாசிசம் பாயாசம் என்றார். இரண்டாவது மாநாட்டில் பாசிசம் பாய்சன் என்கிறார். எப்போதும் போல் ஆட்சியில் பங்கு என்கிறார். கூடுதலாக அதிமுகவை விமர்சனம் செய்வதை கையில் எடுத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதிர்வினையாற்றியிருக்கிறார். இந்த சூழலில் அரசியல் களம் எப்படி போகும்? உங்கள் கருத்தை அறிய விரும்புகிறோம் ஐயா.
என்ன, விக்கிரவாண்டியில் எந்த அளவுக்கு கூட்டம் கூடியதோ ஏறக்குறைய அதே அளவிற்கு இங்கேயும் கூடியிருக்கிறது. நான் நண்பர்கள் மூலமாக கேட்டறிந்ததில் ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் நிச்சயமாக அங்கே இருந்திருப்பார்கள் என்று தான் சொல்கிறார்கள். மிக அதிகமாக சொல்வதானாலும் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் அந்த இடத்தில் கூடினார்கள் என்று வைத்து கொண்டால் கூட அது ஒரு மிகச்சிறந்த கூட்டம்தான். கூட்டம் கூடுவது என்பது இன்றைய நிலையில் பெரிய விஷயம் இல்லை. ஏனென்றால் எல்லா கட்சிகளுமே அவரவர் வலிமைக்கு ஏற்றாற்போல் பணத்தை இறைத்து பேருந்துகளை வாகனங்களை கொடுத்து பல்லாயிரக்கணக்கில் ஒரு இடத்தில் மக்களை கொண்டு வந்து குவிப்பதை இன்றைய அரசியலாக மாற்றிவிட்டார்கள். ஆனால் இந்த கூட்டம் வித்தியாசமானது என்பதை நாம் மனச்சான்றோடு ஒப்புக்கொள்ள வேண்டும். இது காசு கொடுத்து அழைக்கப்பட்ட கூட்டமாக நிச்சயமாக சொல்ல முடியாது.
விஜய் மீது தனிப்பட்ட முறையில் ஆழ்ந்த அன்பும் பாசமும் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களின் கூட்டம் அங்கே திரண்டிருக்கிறது. இதுபோல் எந்த அரசியல் கட்சியினுடைய மாநாடாக இருந்தாலும் இப்படி பார்க்கும் இடமெங்கும் இளைய முகங்களாக உங்களால் ஒருபோதும் காண முடியாது இன்றைய சூழலில். எனவே இது போன்ற இளைஞர்களுடைய மகத்தான ஆதரவு, பெண்களுடைய ஆதரவு விஜய்க்கு கிடைத்திருக்கிறது என்பதை விக்கிரவாண்டியைப் போல் இங்கே மீண்டும் அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஐயா, இந்த கூடியிருக்கிற கூட்டம் அவரை கோட்டைக்கு கொண்டு போய் சேர்க்குமா, இல்லை இந்த கூட்டத்தை பார்த்து விஜய் மயங்குகிறாரா?
இல்லை, அவர் கோட்டைக்கு போவாரா இல்லையா என்பதை கூடுகிற கூட்டம் முடிவெடுக்க முடியாது. அதாவது கூடுகிற கூட்டம் என்பது என்ன, ஒரு ரெண்டு லட்சம் பேர் கூடலாம், அல்லது அதிகபட்சம் ஒரு நான்கு லட்சம் பேர் கூடுவதாகவும் வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை ஒரு ஐந்து லட்சம் பேர் கூடுவதாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஐந்து லட்சம் பேர் வாக்களிப்பதாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்று ஒருவர் கோட்டைக்கு போக முடியுமா என்ன? அதாவது தமிழ்நாட்டில் இன்றைக்கு எட்டு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். எட்டு கோடிக்கு மேற்பட்ட மக்களில் ஆறு கோடிக்கு மேற்பட்டவர்கள் வாக்காளர்களாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஆறு கோடி மக்களும் வாக்கு வழங்குவதற்கு வரக்கூடிய ஆரோக்கியமான சூழல் இன்று வரையில் இந்தியாவில் எங்குமே இல்லை. அதிகபட்சம் ஒரு எழுபது விழுக்காடு வாக்குகள் பதிவு செய்யப்படுவதாக நீங்கள் ஒரு கணக்கை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது எழுபது பர்சன்ட் வாக்கு பதிவாகி இருக்கிறது என்றால் நான்கு கோடியே இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்குகளை வழங்கி இருக்க வேண்டும். இவர் ஆட்சி நாற்காலியில் வந்து அமர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி அவர் ஆசைப்படுகிறார் போல் ஆட்சி நாற்காலியில் அமர்ந்து அதிகாரம் செலுத்த வேண்டிய சூழல் கனிய வேண்டும் என்றால் குறைந்தது நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை அவர் நிச்சயம் பெற்றாக வேண்டும். நாற்பது விழுக்காடு வாக்குகள் என்று நீங்கள் வைத்து கொண்டால் கூட ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்குகள் ஏறக்குறைய அவர் பெற்றால்தான் ஆட்சி குறித்த அவருடைய கனவு நனவாகக்கூடிய ஒரு சூழல் கனியும். எனவே ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் வாக்களிக்க வேண்டும் இவர் முதல்வராக வேண்டும் என்றால். நீங்கள் ஒரு நான்கு லட்சம் பேர் ஐந்து லட்சம் பேர் கூடுகிறார்கள் என்பதை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை அவர் கூட்டிவிட்டார், அதனால் அவருடைய கனவு நனவாகுமா என்று நீங்கள் என்னை கேட்டால் இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு எந்த கனவும் நனவாகாது என்பதுதான் என்னுடைய பதில்.
அவர் மேலும் சொல்லியிருக்கிறார், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நானே களம் காண்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள் என்கிறார். ஆகவே யாருடனும் கூட்டணி வைப்பதாக தெரியவில்லை. இவர் வெற்றி பெற்று முதல்வராகுவதற்கான வாய்ப்பு இருக்குமா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது ஐயா.
இல்லை, அவர் வந்து கூட்டணி குறித்து ஒரு தெளிவாக எந்த ஒன்றையும் தன்னுடைய உரையில் குறிப்பிடவில்லை. அதை நாம் ஆழமாக பார்க்க வேண்டும். அவர் விக்கிரவாண்டியில் சொன்னதைப் போலவே இங்கேயும் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக என்கிறார், என்னுடைய அரசியல் எதிரி திமுக என்கிறார். ஆக அந்த இரண்டு கட்சிகளை அவர் குறிவைத்து தாக்குவது என்பது விக்கிரவாண்டியில் நிகழ்ந்தது போல் இங்கேயும் நிகழ்ந்திருக்கிறது. மற்றபடி அவர் எந்த கட்சியோடும் எனக்கு கூட்டணி இல்லை, நான் தனித்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் களம் காணப்போகிறேன் என்று அவர் சொல்லப் போகிறாரா என்று நான் கூர்ந்து அவருடைய உரை முழுவதையும் கேட்டேன். ஆனால் எந்த இடத்திலும் அவர் அப்படி குறிப்பிடவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? மதுரை கிழக்கா விஜய், மதுரை மேற்கா விஜய், மதுரை மத்திய தொகுதியா விஜய், மதுரை தெற்கா விஜய். அப்படி என்றால் என்ன? இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் விஜய் முகத்தை பார்த்து அவர்கள் நிற்கிறார்கள், நீங்கள் விஜய் முகத்தை பார்த்து வாக்களியுங்கள் என்று சொல்வதாகத்தான் அது பொருள்படும். எனவே அது அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் நின்றாலும் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் என்று நீங்கள் கருதாமல் என் முகத்தை நீங்கள் அந்த கூட்டணி வேட்பாளருடைய முகத்தில் பார்த்து எனக்கு வாக்களிப்பது போல் நீங்கள் பாவித்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அவையெல்லாம் எந்த விதத்திலும் தவறானவை இல்லை. ஆனால் கூட்டணி வைப்பாரா, இல்லை இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனியாகத்தான் நிற்கப் போகிறாரா என்பதில் இன்னமும் அவருக்கே குழப்பம் இருப்பதை நாம் இதன் மூலம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியே அவர் கூட்டணி வைக்காமல் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனியாக நிற்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர் ஏமாந்து போவார். நான் உண்மையிலேயே ஒரு மனிதன் ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுப்பதற்காக வருகிறார் என்கிற போது நான் அவரை வரவேற்க தயாராக இருக்கிறேன். ஆனால் வியூகங்களை ஒழுங்காக அமைக்காமல் விருப்பங்களின் அடிப்படையிலே மட்டும் செயற்படுவது என்று நீங்கள் வந்தால் அதற்கான களம் அரசியல் களம் இல்லை. அரசியல் களம் என்பது சூழ்ச்சிகள் நிறைந்த களம், பல்வேறு வியூகங்களை வை வகுக்க வேண்டிய க களம், பல எதிரிகளை முறியடிக்க வேண்டிய களம். எனவே அந்த இடத்தில் நான் தனியாக நிற்பேன் என்று சொல்வது எவ்வளவு தூரம் சரியாக வரும் என்று யோசிக்க வேண்டும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வள்ளுவன் மிக மிக தெளிவாக வலியறிதல் என்கிற அதிகாரத்தில் ஒரு அற்புதமான குறளை அவன் முதலிலேயே சொல்கிறான். அதாவது வினை வலிமை, தன் வலிமை, துணை வலிமை, மாற்றான் வலிமை தூக்கிச் செயல் என்கிறான். வினை வலிமை, தன் வலிமை, மாற்றான் வலிமை, துணை வலிமை, தூக்கிச் செயல். ஒன்று, நான் எந்த காரியத்தில் இறங்குகிறேனோ அந்த காரியத்திற்கு எப்பேற்பட்ட வலிமை மிக்க செயல் அமைய வேண்டும் என்பதை முதலில் நான் யோசித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். வினை வலி. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு மிக முக்கியமானது தன்வலி. நான் என்னை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு என் வலிமையை நான் பயன்படுத்தி இந்த வெற்றிக்கனியை பறிக்க முடியும் என்று இரண்டாவது இடத்தில் அவர் நின்று பார்க்க வேண்டும். பிறகு மூன்றாவது மாற்றான் வலி. தன்னை எதிர்த்து நிற்கக்கூடியவன் யார், அவன் எந்த அளவுக்கு வலிமையானவன் என்பதை மிகச்சரியாக கணிக்க வேண்டும். கூடுதலாக கணிப்பது எவ்வளவு பிழையோ அவ்வளவு குறைவாக கணிப்பதும் பிழை. அதனால் வந்து ப்ராப்பர் ஜட்ஜ்மெண்ட், நீங்கள் மிகச்சரியாக மாற்றான் வலிமையை க கணிக்க வேண்டும். அதற்கு பிறகு வள்ளுவன் சொல்லுவதுதான் அழகு. துணை வலிமை தூக்கிச் செயல் என்று சொல்கிறார். துணை வலிமை என்றால் என்னோடு துணை இருப்பவர்களுடைய வலிமை மட்டுமல்ல, என் எதிரே நிற்கக்கூடிய பகைவனோடு நிற்கக்கூடிய துணை வலிமையையும் நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டும். அந்த ஒரு துணை என்கிற ஒரு இடத்தில் அவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கின்றன. எனவே வினை வலி, தன் வலி, மாற்றான் வலி, துணை வலி, தூக்கிச் செயல் என்கிறார். இதை முதலில் ஒரு இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து விஜய் அவர்கள் ஒவ்வொன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு குறளையாவது அவர் படிக்க வேண்டும். இந்த ஒரு குறளை அவர் படித்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய வள்ளுவர் நமக்கு வழியை காட்டிவிட்டு போயிருக்கிறாரே, இந்த வழியில் செல்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அவர் வினை வலி, தான் எடுத்த காரியத்தை அவர் தெளிவாக புரிந்து கொண்டுதான் இப்பொழுது களத்தில் இறங்கி இருக்கிறார். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தால் தன் வலி, தனக்கு பின்னாலே இருக்கக்கூடிய இந்த ரசிகர்கள் வட்டத்தை அவர் பெரிதாக நம்புகிறார். ரசிகர் வட்டமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாக்காளர்களாக மாறிவிட முடியாது. ஆனால் அந்த இடத்தில் அங்கே ஒரு குறை இருக்கிறது. மாற்றான் வலி, அதை எவ்வளவு தூரம் அவர் புரிந்து கொண்டிருக்கிறார்? இந்த நிமிடம் வரையில் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னோடு சேர்த்து அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி என்பது ஒரு வலிமையான கூட்டணி. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ விருப்பம் இல்லையோ அந்த கூட்டணி குறித்து, ஆனால் உண்மை என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா? எந்த நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளுக்கு கீழே போகாது.
புரிகிறதா? அதில் அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பத்திலிருந்து பதினைந்து விழுக்காடு வாக்குகளை கூடுதலாக பெறுவதற்காகத்தான் கூட்டணியை அமைப்பார்கள். அறுபத்தி ஏழில் வெற்றி பெற்றார்களே, அன்று தொட்டு இன்று வரையில் நீங்கள் பார்த்தால் அவர்கள் கூட்டணி அரசியல் தான், கூட்டணி தேர்தல் தான். ஏனென்றால் தங்களுடைய சொந்த கால்களில் நின்று இவர்கள் கோட்டைக்குள்ளே நுழைய முடியாது. அதனால் அவர்களுக்கு துணை வேண்டும். நீங்கள் நான் இந்த ராமாயணம் பற்றி பேசுகிற பொழுதோடு உங்களுக்கு சொன்னேன், இந்த தனு என்கிற கந்தர்வன் ராமனை ஆற்றுப்படுத்துகிற பொழுது சொல்கிறான், நீ சீதையை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாய், ராவணனிடமிருந்து சீதையை நீ அடைய வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுவதாக இருந்தால் தனியாக நீ சென்று அதை சாதிக்க முடியாது. புனையோடுதான் கடலை கலக்க கடக்க முடியும், அதுபோன்றுதான் துணையோடு பகையை வெல்ல முடியும். கடலை கலப்ப கடப்பதற்கு ஒரு புனை தேவைப்படுவது போல ஒரு பகையை முறியடிப்பதற்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு படை தேவை. என்ன அழகா அது புனை துணைன்னு கம்பன் வார்த்தையை வைத்து விளையாடுறான். கடலை கடக்க புனை தேவை, பகையை வெல்ல துணை தேவை. இங்க உங்களுக்கு யார் துணை என்று ஒரு பக்கம் பாருங்க, எதிரே இருப்பவருக்கு யார் யார் துணை என்பதையும் மறுபக்கம் பாருங்கள். எனவே மாற்றான் வலி என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். மாற்றான் தனியாகவே வலிமை உள்ளவன். திமுக தனியாகவே இருபத்தைந்து விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு வலிமையான கட்டமைப்பு கொண்ட கட்சி அது. எனவே அங்கே மாற்றான் வலிமை என்பதே வலிமையாக இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு துணை வலிமை என்றால் இந்த தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு விழுக்காடு, ஒரு விழுக்காடு, மூணு விழுக்காடு என்று ஐந்து விழுக்காடு வரையில் இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் பிடித்து இழுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்களே. இப்பொழுது உங்களுடைய தனிப்பட்ட வலிமை என்ன என்பது இதுவரையில் தெரியாது. நீங்கள் எவ்வளவு வாக்குகளை பெறப்போகிறீர்கள் என்பது இன்று வரையில் யாருக்குமே தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது. இப்பொழுது உங்கள் பக்கம் யார் யார் வரப்போகிறார்கள் என்பதும் தெரியவில்லை. அப்படியே வருவதாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருந்து ஒருவரும் வெளியே வரப்போவது இல்லை. ஏனென்றால் அங்கே வெறுமனே சீட்டு மட்டுமல்ல, வேண்டிய அளவுக்கு நோட்டும் உண்டு. புரிகிறதா? அதனால வந்து தேர்தல் என்பதே எதற்கு இவர்களுக்கு? மக்களுக்கு நன்மை செய்வதற்கு, நலன் நாடி செல்வதற்கு, மக்கள் நலனுக்காகவே வாழ்வதற்கு என்றால் இவர்கள் போய் நிற்கிறார்கள். இவர்களுக்கு வேண்டியது பதவி, அடுத்து பணம், அதன் மூலம் அதிகாரம், இவையெல்லாம் அங்கே எளிதாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அங்கே உள்ளவர்கள் ஒருவரும் வெளியே வரப்போவது கிடையாது. புதிதாக ரெண்டு பேர் உள்ளே வரப்போகிறார்கள் என்பது இப்பொழுது கிடைத்திருக்கிற தகவல். எனவே இப்படி மேலும் அந்த கூட்டணி வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கம் இருக்கிறது. இப்பொழுது அதிமுக பாஜக என்று இரண்டு சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்துவிட்டு வேறு யார் யார் வருவார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிற நிலை. அதில் இப்பொழுது ஐயா வாசன் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் இன்றைக்கு உள்ள நிலையில் அந்த கூட்டணியில் இரு தொடர்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு நம்முடைய பார்வையில் பார்க்கிற பொழுது அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறது. இவர்கள் இன்னும் கொஞ்சம் முயன்றால் கிருஷ்ணசாமியினுடைய புதிய தமிழகம் அதிலே வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். பாமக ஒன்றாக இருக்குமா, அது ரெண்டாக உடையுமா இன்று வரையில் தெரியவில்லை. ரெண்டாக உடைந்தால் ராமதாஸ் திமுகவோடு செல்வதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அன்புமணி இந்த பக்கம் வருவதற்கு, பாஜக அதிமுகவின் பக்கம் வருவதற்கு ஆன வாய்ப்பு இருக்கிறது. தேமுதிகவை பொறுத்தவரையில் அவ்வளவு எளிதாக நாம் கணித்து சொல்லிவிட முடியாது. எப்படி பாமக கடைசி நிமிடம் வரையில் அவர்கள் தங்களுடைய நலன் குறித்து சிந்தித்து யோசித்துத்தான் முடிவை எடுப்பார்கள், அதுபோல அதை நான் தவறென்று சொல்ல மாட்டேன். அதனால் வந்து இப்பொழுது பிரேமலதா அவர்கள் விஜயகாந்தினுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை தூக்கி நிறுத்த வேண்டிய மிக முக்கியமான பணியில் இறங்கி இருக்கிறார். எனவே அவருக்கு எந்த பக்கம் போனால் சரியாக இருக்கும் என்று யோசித்துத்தான் முடிவெடுப்பார். அப்படி எடுத்தாலும் கூட அவர் விஜய் பக்கம் போவார் நினைக்கவில்லை. மதுரையில் விஜயகாந்த் அவர்களை பற்றி மிக பெரிதாக நன்றாக புகழ்ந்து உண்மையை பேசியிருக்கிறார் விஜய். அதில் ஒன்றும் தவறில்லை. விஜயகாந்த் மாதிரி ஒரு அன்பு சார்ந்த அருமையான மனிதனை அவ்வளவு எளிதாக பார்க்க முடியாது. ஆனால் அதற்காக விஜயிடம் அவர் போவாரா? திமுகவின் பக்கம் போனால் வெற்றி நிச்சயம் என்பது போன்ற ஒரு நிலைப்பாடு. இரண்டாவது, தொகுதிகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, செலவை அவர்களே ஏற்றுக்கொள்வார்கள். அண்ணா திமுக பிஜேபியிடம் போனாலும் வெற்றி மிக நிச்சயம் என்று சொல்லாமல் போனாலும் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் சிந்திக்கலாம். ஆனால் விஜயோடு போனால் என்ன நடக்கும் என்பதே தெரியாது. அதனால் எந்த கட்சி கூட்டணிக்கு வரும் என்று புரியவில்லை. அப்படி பார்த்தால் யாரும் தேவையில்லை. அவரே சொல்கிறார், இந்த அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாம் எதை எதையோ சொல்கிறார்களே, அதைக்கெல்லாம் நான் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் நிற்கிறோம். நாம் வந்து அறுபத்தி ஏழில் நடந்த மாற்றம் போல, எழுபத்தி ஏழில் நடந்த மாற்றம் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம் நடக்கும் என்கிறார். அது நடக்கும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முடிவுக்கு வந்து வேறொரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலே மாற்றம் தான். நீங்கள் வருவீர்களா என்று பார்க்கிற பொழுது நீங்கள் தனியாக நிற்கிற பட்சத்தில் நீங்கள் மற்றவர்களைப் போல் நான் குறைத்து மதிப்பிடவில்லை விஜயை.
விஜய்க்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த இளம் பிள்ளைகளை நான் கணக்கிலே வைத்துக்கொண்டு பேசுகிறேன். பெண் பிள்ளைகளுடைய ஆதரவு இதையும் நான் கணக்கிலே வைத்துக் கொள்கிறேன். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களில் கணிசமான ஆதரவு, இவை எல்லாவற்றையும் நான் கணக்கில் எடுத்துக்கொள்கிறேன். மற்றவர்களைப் போல் நான் குறைத்து மதிப்பிடவில்லை. இருபது விழுக்காடு வாக்கு இன்றைக்கு விஜய்க்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த இருபது விழுக்காடு வாக்கை இவர் தனியாக பெற்று ஒன்றுமில்லாமல் போவார் என்பதுதான் யதார்த்தம். ஆனால் இந்த இருபது விழுக்காடு வாக்கை வைத்துக்கொண்டு பிற்கால அரசியலுக்கு இப்பொழுது என்ன முடிவெடுத்தால் நமக்கு சரியாக இருக்கும் என்று யோசித்து அவர் ஒரு அணியில் இணைய வேண்டும். நான் அவருடைய நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். அவர் திமுக அணிக்கு போக முடியாது. அதிமுக பாஜக உடைய அணியில் அவர் வரலாம். அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனத்தடை என்பது பாஜக. அதற்கு நான் ஆயிரம் முறை சொல்லிவிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ராஜாஜியும் அண்ணாவும் பி ராமமூர்த்தியும் ஒன்றாக சேர்ந்திருந்தது. நீங்கள் பார்க்கிற பொழுது இங்கே கொள்கையும் இல்லை. அது கொள்கை கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாது. அது தேர்தல் கூட்டணி. எனவே அது முடிவு செய்ய வேண்டியது விஜய் தான். நான் இதை நீட்டி முழக்க விரும்பவில்லை. இது ஏற்கனவே நாம் விளக்கமாக பேசிவிட்டோம். இன்றைய சூழலில் விஜய் தனித்து களம் கண்டால் அவர் தோல்வியை தழுவுவது என்பது மிக மிக நிச்சயம். முதல்வர் நாற்காலி என்பது அவர் கனவில் மட்டுமே காணக்கூடிய ஒன்றாக இருக்குமே தவிர அது நிச்சயம் நனவாகாது.
நன்றி ஐயா. தொடர்ந்து அரசியல் களத்தை கவனித்து வருவோம். விஜயினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி மாறுகிறது என்று கவனிப்போம். தமிழருவி தர்பார் நேயர்களை அடுத்த நெஞ்சு பொறுக்குதில்லை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.